தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுகவில் எத்தனையோ பேச்சாளர்கள் இப்பொழுது வந்திருக்கிறார்கள். அது பணம் கொடுத்து, செலவுக்கு காசு கொடுத்து பேச தெரியுமா, அப்போ மேடையில் பேசுங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பேசுகிறது வந்து ரொம்ப ஒரு கலைநயமிக்க வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிறாங்க. ஏன்னா வந்து அவங்க ஒரு தவறை மறைக்க திரும்ப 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 தவறையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் வெறும் புறம்போக்கு, அந்த புறம்போக்கு வந்து அவன் தளபதி விஜய் அவர்களை தரைக்குறைவாக பேசிக்கொண்டே வந்து கொண்டு இருக்கின்றார். ஏன்னா அந்த அளவுக்கு தரமட்டமாக பேசிக்கிட்டு இருக்கான். அந்த ஆள் சொல்கிறாரு, மேடையில், அதாவது கூட்டத்தில் பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க, ஸ்டேஜில் பெண்கள் இருக்காங்க, அத்தனை பேர் இருக்கும்போது அவர் சொல்கிறாங்க, அவர் வந்து பார்த்தாலே போதுமா. இதுக்கு அர்த்தம் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அப்படி அருவருப்பாக அசிங்கமாக ஒவ்வொரு வீட்டில் உள்ள தாய், தந்தை, அக்கா, மகள் இப்படி எல்லாம் பேசி வாயில் வந்ததெல்லாம் அருவருப்பாக ஆபாசமாக, எவ்வளவு ஆபாசமாக பேச முடியுமோ அத்தனை ஆபாசமாக பேசி வைக்கிறேன். இந்த நான் வந்து இப்போ வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த மாதிரி நபர்களெல்லாம் நீங்கள் ஏன் கட்சியில் வச்சுருக்கீங்க? உங்கள் பேரையும் கெடுத்து, உங்களுக்கு விழக்கூடிய ஓட்டையும் கெடுத்து, உங்களையும் வீணாக்கி போடுவாங்க இந்த மாதிரி நபருங்க. இவங்களெல்லாம் விரட்டி விட்டானே. இது பிளாட்ஃபார்ம் கேஸெல்லாம் கொண்டு போய் மேடையில் ஏற்றுனா அவன் அசிங்க அசிங்கமாக தானே அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கான். இன்னொரு ஒரு பெண்மணி இந்த சேலத்துலேருந்து வந்திருக்கான். அவன் வந்து இந்த நம்ம சொர்ணாக்கா மாதிரி, யாரை பார்த்துடா பேசுகிற, திமுகவை பார்த்தா பேசுகிற, நான் 75 வயசு சர்வீஸ்டா, 75 வருஷமான இருக்கோம், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து முதலமைச்சர் ஆயிடுவீங்களோ அப்படின்னு சொல்லி விஜயை தரைக்குறவாக பேசி, அது மட்டும் இல்லை அவ பேசுகிறவன் அக்கா ஒரு பொம்பளை பேசுகிற பேச்சா இது, அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது. இதை பார்த்தவங்க இது எத்தனை பேர் பார்த்துட்டு இது என்ன ரவுடி கோஷ்டி மாதிரி இருக்குது, ரவுடிகளெல்லாம் கொண்டு போய் பொம்பளை ரவுடி புறம்போக்கு எங்கே உள்ள புறம்போக்கெல்லாம் கொண்டு போய் ஸ்டேஜில் ஏற்றி இப்படி பேசலாமா? அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறத எவ்வளவு தைரியமாக ஒரு வார்த்தையை அவர் பேசுனார் தெரியுமா? காவல்துறை முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் அது போட்டால் தலை முடிக்கு சமமாக அந்த எஃப்ஐஆர் நகல். அந்த அளவுக்கு காவல்துறை வந்து எப்படி பணியாற்றி கொண்டு இருக்கின்றது. காவல்துறை வந்து அதாவது அதிகாரிகள் வந்து சரியாக தான் இருக்காங்க. அவங்க உத்தரவுகள் இப்படிப்பட்டெல்லாம் இதெல்லாம் கண்டுக்கிடாதீங்கன்னு சொல்லும்போது என்ன செய்ய முடியும் அதிகாரிகள்?
எஃப்ஐஆர் வந்து இவனுக்கு தலைமுடிக்கு சமமாக இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறான். ஒரு சாதாரண ஒரு ரோட்டில் கொஞ்ச நாள் கட்சியில் சேர்க்கலையே, அங்கே தெரு தெருவாக அலைஞ்சி அங்கன படுத்து இங்கன படுத்து தாடியை வளர்த்துக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தானே, சின்னவர் வந்து என்னை கூப்பிட்டு கட்சிக்கு வந்தாருன்னு சொன்னார். அந்த மாதிரி ஒரு புறம்போக்கு அவர். சரி, இன்னொன்று பெரிய மரியாதைக்குரிய மனிதன் இந்த பொன்முடி அவர்கள். இவர் எத்தனை வருஷமாக கட்சியில் இருந்தார்? கலைஞர் காலத்தில் இருந்தே இருந்து கொண்டு இருக்கார். வார்த்தைகளை அவர் பயன்படுத்தினார் பார்த்தீங்களா? வெட்கக்கேடு. இதை விட வெட்கக்கேடு எதுவுமே கிடையாது. அதாவது இதுதான் வந்து என்னன்னா, தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுட்டு போகிற கதை. நீங்கள் வந்து இந்த மாதிரி தரைக்குறவாக அசிங்க அசிங்கமாக ஆபாசமாக பேசக்கூடியவங்களெல்லாம் விரட்டி அனுப்புங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. 2026 அதுக்கு நல்ல பதில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.